இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான இந்த பிரச்சனையை, போரை ஒன்றிய அரசு சிறப்பாக கையாண்டதா நீங்க நினைக்கிறீங்களா?
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக அந்த மாதிரி கையாள முடியாது, கையாண்டாலும் தோல்வி அடையும்.
ஜம்மு காஷ்மீருடைய இந்த சிறப்பு அந்தஸ்து சட்டப்பிரிவு 370 நீக்கப்பட்டதுக்கு பிறகு அதனுடைய ஒரு பதிலடி தாக்குதலாக, அதை மையப்படுத்திய ஒரு தாக்குதலாக கூட இந்த பயங்கரவாத தாக்குதல் சொல்லப்படுகிறது. அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கு?
அது செய்தது கம்ப்ளீட்டாக அவங்க பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்காக வேண்டி பிஜேபி சென்ன அயோக்கியத்தனம்.
இஸ்லாமியர்களை வைத்து அரசியல் ஆதாயம் தேடக்கூடியவர்கள் எதிர்கட்சிகளாகத்தான் இருக்கிறாங்க, அவரோட ஓட்டுக்களை வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க என்பதாக வந்து இவங்க குறை சொல்கிறாங்க. உண்மையில என்ன நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் போலரைசேஷன், இந்து முஸ்லீம்ங்கிற அடையாளத்தை பிரிக்கணும், அதனால் அவங்க குளிர்காயன்னு நினைக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க இந்து சமுதாயத்துக்கு பெருசாக என்ன செய்திருக்காங்க?
விஜய் அவர்கள் வந்து மிக கடுமையாக வந்து பாஜகவை வந்து எதிர்க்கிறார். அப்போ அந்த கட்சியின் மீது எதிர்காலத்தில் ஏதாவது உங்களுக்கு கூட்டணி பார்வை அல்லது அதற்கான பேச்சுவார்த்தை அப்படிலாம் அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
இந்திய யூனியன் முஸ்லிம் லீகின் மாநில பொதுச் செயலாளர் திரு முகமது அபுபக்கர் பங்கு பெறும்.
கேள்வி களம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய கேள்வி களம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில பொதுச் செயலாளர் முகமது அபூபக்கர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம். நல்மணிகளா சார்.
நல்லா.
இப்போ அண்மையில் வந்து நீங்கள் உங்களுடைய கூட்டத்தில் வந்து பகல்காம் தாக்குதலில் வந்து சிறப்பாக ஈடுபட்ட வீரர்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கீங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான இந்த பிரச்சனையை, போரை ஒன்றிய அரசு சிறப்பாக கையாண்டதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் வன்மையாக கண்டிக்கக்கூடியது, மனிதத்தன்மை அற்றது. இதை வந்துக்கிட்டு நம்ம வீரர்கள் கடுமையான ஒரு நல்ல ஷார்ப்பாக செய்தாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்ல திட்டமிட்டு அந்த வேலைகளை செய்திருக்கிறாங்க. இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு பேரணி நடத்தினார். அதுலேயும் நாங்கள் 5 கிலோமீட்டர் முழுமையாகவே நானே கலந்துக்கிட்டேன் கட்சி சார்பாக. எங்களுடைய துணைத் தலைவரும் ஒரு ஆள் கலந்துக்கிட்டாங்க, அப்துல் ரஹ்மான். அதுபோக நம்ம வந்துக்கிட்டு அந்த அரசாங்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்பேன்னு தான் எல்லா எதிர்கட்சிகளும் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சிகளுமே கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரையில அப்படிங்கிற ஒரு குறைபாடை ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கேவே சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக உங்களுக்கு வந்துக்கிட்டு அரசாங்கத்தினுடைய விவரங்களை சில பேர் இன்னும் தெளிவாக பேசணும், ஏன்னா அமெரிக்கா ஜனாதிபதியினுடைய தலையீடு இருக்கிறதா அவர் முதல்ல அறிவித்தார், இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் அவங்க கேட்குறதுனால ஒரு சிறப்பு பாராளுமன்ற கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லி அவங்க வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க.
அதை வலியுறுத்தி அதில் அவங்க தெளிவுபடுத்தினாங்க தான் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய சில ஐயப்பாடுகளை நீக்க முடியும்.
இப்போ நீங்களே சொன்னீங்க, ரெண்டு விதமான விஷயத்த சொன்னீங்க. ஒன்று வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்கலை அப்படின்ற விஷயம். ரெண்டாவது வந்து இது அமெரிக்க அதிபர் வந்து ட்ரம்ப் வந்து அறிவிக்கிறாரு இந்த போர் நிறுத்தத்தை அப்படின்ட்டு. இப்போ இந்த இரண்டு விஷயங்களையுமே வந்து ஒன்றிய பாஜக அரசினுடைய நிலைமை வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்க? ஏன் வந்து அவர் அனைத்து கட்சி கூட்டத்தில் ஏன் பங்கேற்க மறுக்கிறாரு?
இல்லை, அதுதான் இதெல்லாம் வந்துக்கிட்டு பேசக்கூடிய பொருட்கள். இதை அவங்க தெளிவுபடுத்தினா தான் நம்மளுக்கு தெரியும் இதனுடைய விஷயங்கள் என்ன.
இல்லை, அது என்ன சந்தேகப்படுறீங்க? இதனால தான் அவர் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி விஷயம்.
சந்தேகப்படுறேன்னு நான் சொல்ல மாட்டேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்போங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
இல்லை, நீங்கள் கொடுக்குறீங்க, காங்கிரஸ் கட்சி அறிவிக்குது.
அதாவது இந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க, சிறப்பு பாராளுமன்றத்தை கூட்டணுங்க, கூட்டி பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அதை கூட்டி அந்த விஷயங்களை தெளிவுபடுத்தணும். அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு வரும்போது பல்வேறு விஷயங்கள் சொல்ல தான் செய்வாங்க. அதில் தேவையான கருத்துக்களை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு இருக்கின்றது. அதை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய தலையீடு வந்து இந்திய பிரதமர் மோடியினுடைய அந்த கௌரவத்திற்கு வந்து இழுக்காக இருக்கிறது, அவருடைய வலிமை வந்து சந்தேகத்துக்குரியதாக இருக்குது அப்படின்ட்டு சமூக ஊடகங்கள் நிறைய விமர்சனங்கள் வருகிறது. 1971ஆம் ஆண்டு அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் வந்து போரை கையாண்டதற்கும் இப்போது இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் கையாண்டதற்கும் வந்து வேறுபாடு இருக்கிறது என்பதாகவெல்லாம் வந்து பொது வழியில் விவாதிக்கப்படுகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இந்திரா காந்தியார் அம்மையாரினுடைய அந்த செயல்பாடுங்கிறது எல்லோருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில்
ஏன்னா அமெரிக்க மண்ணில் போயே வந்து அவங்க வந்து வேற யாரும் இந்த தலையிடத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அந்த பேச்சு கூட இப்போ வைரல் ஆகியிருக்கு இப்போ இதில்.
அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பண்ண வந்துக்கிட்டு ஒப்பிட்டு இப்போ சொல்லக்கூடிய அளவில் நம்ம இதையும் சொல்லலை. அவங்க எந்த அளவுக்குன்னு சொன்னால், பாகிஸ்தானில் இருந்த ஒரு பகுதியே ஒரு நாடாக உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க ஒரு இரும்பு பெண்மணின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்திரா காந்தி அம்மையாரினுடைய செயல்பாடுகள் அன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருந்தது தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம்
சிறு வயசில் உள்ள விஷயங்கள் அதெல்லாம். இன்றைக்கு உள்ள விஷயங்களில் நம்ம பொதுவாகவே இது ஒரு இந்திய இறையாண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருப்பதனால இதில் அதிகமாக ஆளுங்கட்சியை குறித்து நம்ம விமர்சிப்பதை நாம் அதை ஒரு நாகரிகமாக கருதலை.
ம்
அதனால தான் நம்ம இந்த கருத்துக்கள்
ஏன்னா இப்போ ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் பரப்பப்படுகிறது. இப்போ நீங்கள் ஏதாவது கருத்து சொன்னாக்கா இன்னும் மேலும் வந்து வலுவடையுன்றத பயப்படுறீங்களா, அச்சப்படுறீங்களா?
பயப்படுறதில்ல. இல்லை, பயப்படுறதுக்கு என்ன இருக்குது?
ம்
நம்ம சார் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இல்லை சார், நாடு சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து எங்களுடைய நிறுவன தலைவர் காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குள்ள பிரச்சனையில் அவர் இந்தியர் என்பதில் தெளிவாகவே இருந்தார்.
ம் ம்
எந்த அளவுக்குன்னு சொன்னால், அந்த காஷ்மீர் பிரச்சனை வரும்போது காஷ்மீர் இந்தியாவினுடைய பிரிக்க முடியாத பகுதி, இன்டெக்ரல் பார்ட் அப்படிங்கிறது தெளிவாக பேசினார்.
ம்
அதுபோல் இந்தியா பாகிஸ்தான் போராக இருக்கட்டும், இந்தியா சைனா போராக இருக்கட்டும், அவருடைய ஒரே மகனையே போருக்கு அனுப்போம்லாம் சொன்னார். அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் சம்பளத்தையே ஒரு பகுதியை கொடுத்தார் அன்னைக்கு ஜவஹர்லால் நேரு காலத்தில். இந்திரா காந்தி காலத்துலேயும் அதே நிலைப்பாடு தான்.
ம்
இன்றைக்கி அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். இதை வந்துக்கிட்டு மத கண்ணோட்டத்திலலாம் பார்க்குறது பைத்தியார்த்தனம்.
ம்
நாட்டினுடைய இறையாண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நாம் என்றைக்குமே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் காம்ப்ரமைஸ் ஆனதே கிடையாது. நாட்டுக்கு விசுவாசமாக இருப்பது, நாட்டு பற்றுங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை, இறை நம்பிக்கையிலே ஒன்று.
ம்.
அதனால் இதில் நம்ம அதெல்லாம் பார்க்கல. இந்த நடவடிக்கை குறித்து வரும்பொழுது தான் இன்றைக்கி பாருங்கள், சோஃபியா குரைசிங்கிற ஒரு பெண்மணியை தான் இதை செயல்படுத்தினெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி எல்லாம் செய்திருக்காங்க.
இல்லை, அதையே வந்து ஒன்றிய பாஜக அமைச்சர் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதே ஒரு அமைச்சர் வந்துக்கிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னா அது பிஜேபியினுடைய உண்மை.
மாநில அமைச்சர் மத்திய பிரதேச விஜய் ஷா அமைச்சர்.
ஆமாம், பிஜேபியினுடைய மத துவேஷ கருத்து தான்ங்கிற நம்ம இதெல்லாம் தெளிவாகுது.
ம்
அந்த விஷயத்தில் காம்ப்ரமைஸ் ஆக முடியாது.
ம்
மத துவேஷம், மத வேறுபாடு, மதங்களை பிரிக்கிறது, மக்களை பிரித்தாள்றது, அரசமைப்பு சட்டத்துக்கு மீறி செயல்பாடுங்கிறதுல பிஜேபியை நம்ம தொடர்ந்து வலிமையாக விமர்சிச்சுட்டு இருக்கிறோம்.
ம்
இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறதுனால இந்த விஷயத்தில் நம்ம அதிகமாக இந்த அரசாங்கத்தையோ பிரதமரையோ விமர்சிக்க நம்ம விரும்பல. அதே நேரத்தில் பிரதான எதிர்கட்சியெலாம் சொல்லும் பொழுது அதுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை பிரதமருக்கும் இந்த ஆட்சிக்கும் உண்டு என்பது தான் நம்மளுடைய கருத்து.
ம். இல்லை, அவர்கள் எப்படி இதை கட்டமைக்கிறாங்க? நீங்களே சொன்னீங்க வந்து அமைச்சர் வந்து பாஜகவுடைய அமைச்சர் வந்து இதை வந்து வேறு விதமாக மத பிரச்சனையாக உருவெடுக்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. அவர்களுடைய கட்டமைப்பு இந்த விஷயத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போக்கு வந்து இந்த யுத்தத்திலையும் வந்து அவங்க கடைபிடிக்கிறாங்க இல்லையா? அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? அது
அதாவது அந்த மாதிரி அவங்க திட்டமிட்டாங்களா வச்சாங்களான்னு தெரியல. ஆனால் இது இந்த பிரச்சனை ஆரம்பித்த உடனேயே ஒட்டுமொத்தமாக காஷ்மீர் மக்களும், காஷ்மீரில் மெஜாரிட்டி முஸ்லீம்ஸ் தான், நான் 80% மேலே இருக்கிறாங்க.
ம்
அவங்க ஒட்டுமொத்தமாகவும் அதை கண்டித்தாங்க.
ம்
கண்டித்தது மட்டும் இல்லாமல் பேரணி போனாங்க. இந்த படுகொலையை கண்டித்து பேரணி போனாங்க. அதே மாதிரி இங்கே பாதிக்க 26 பேர் இறந்தாங்களா இல்லையா, அவங்களுடைய துணைவிகள் மற்றவங்கெல்லாம் கூட காஷ்மீர் மக்கள் யாரும் தப்பானவங்க இல்லை, இந்த 26 பேரில் ஒரு ஆள் வழிகாட்டியாக போனவர் ஒரு முஸ்லீம் தானே, அதனால் அந்த மத துவேஷங்கிறது இதில் எடுபடலை.
ம் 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 ம்
அவங்க திட்டமிட்டு இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் மத துவேஷன்ட்டு சொல்கிறதுக்கு வழியே இல்லாமல் போச்சு.
ம்.
புரியுதா அவங்களுக்கு? அதனால் அதெல்லாம் இதில் சொல்லி அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக அந்த மாதிரி கையாள முடியாது. கையாண்டாலும் தோல்வி அடைஞ்சிடும்.
இப்போ இது ஜம்மு காஷ்மீருடைய இந்த சிறப்பு அந்தஸ்து சட்டப்பிரிவு 370 நீக்கப்பட்டதுக்கு பிறகு அதனுடைய ஒரு பதிலடி தாக்குதலாக, அதை மையப்படுத்திய ஒரு தாக்குதலாக கூட இந்த பயங்கரவாத தாக்குதல் சொல்லப்படுகிறது. அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா?
அதுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்காது. அதாவது தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது சார்.
ம்
தீவிரவாதியாக இருக்கக்கூடியவன் ஏதாவது மதத்தில் சேர்ந்துருக்கலாம்னா மதத்தோடு அதை ஒப்பிட முடியாது. எந்த மதமும் தீவிரவாதத்தை சொல்லலையே, யாரையாவது படுகொலை செய்ய சொல்கிறாங்களா? யாரும் சொல்லலை.
ம்
அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி பிஜேபி ஆட்சியில் சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணது, வாக்குறுதி கொடுத்தது. இந்தியாவோடு அது இணையும் பொழுது வாக்குறுதி கொடுத்தப்பட்ட விஷயங்கள், சர்தார் வல்லபாய் பட்டேல், நேருஜி அவர்களால் வாக்குறுதி சொல்லப்பட்ட அந்த மக்களினுடைய தனி அந்தஸ்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது.
ம்
ஆனால் இவங்க செய்த பெரிய கேவலமான விஷயம் என்னன்னு சொன்னால், யூனியன் டெரிட்டரியாக இருந்ததெல்லாம் உங்களுக்கு மாநிலமாக மாற்றுறதை விட்டுட்டு மாநிலமாக இருந்ததை துண்டாக்கிட்டாங்க.
ம் மாநில ம்
எவ்வளோ பெரிய அநீதி! அது செய்தது கம்ப்ளீட்டாக அவங்க பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்காக வேண்டி பிஜேபி சென்ன அயோக்கியத்தனம்.
ம்
அதெல்லாம் நம்ம காம்ப்ரமைஸாக பண்ண முடியாது.
ம்
ஆனால் அந்த மக்கள் அப்படிலாம் இல்லை. அதுக்கப்புறம் நடந்த தேர்தலில் பங்கேற்று ஒரு ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்களே, அந்த அவ்வளோலாம் நடந்ததும் கூட அதன் பிறகு ஆட்சி அமைக்கப்பட்டு இன்றைக்கி உமர் அப்துல்லா முதலமைச்சராக இருக்கிறாரு.
ம் கடந்த 11 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பேச்சுக்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக பரப்பப்படக்கூடிய கருத்துக்கள் வந்து அதிகமாகி கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் சொல்கிறாங்க. இதன் மூலமாக ஒரு சமூக பதற்றத்தை வந்து ஒன்றிய பாஜக அரசு உருவாக்குகிறது என்பதாக பல தலைவர்கள் விமர்சனம் பண்ணுறாங்க. இதை வைத்து வந்து அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய ஒன்றிய பாஜக என்ன சொல்லுதுன்னா, இஸ்லாமியர்களை வைத்து அரசியல் ஆதாயம் தேடக்கூடியவர்கள் எதிர்கட்சிகளாக தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் வந்து அவங்களுடைய ஆதரவாக வந்து செயல்பட்டு பேசுறதாக வச்சுக்கிட்டு அவரோட ஓட்டுக்களை வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க என்பதாக வந்து இவங்க குறை சொல்கிறாங்க. உண்மையில என்ன நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பிஜேபிங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் பிரிவு.
ம்
ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கை என்பது இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு அவங்க எந்த பங்களிப்பும் செய்யலை. நாட்டினுடைய தேசிய கொடியே அவங்க தலைமை நிலையத்தில் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் பிஜேபிக்கு ஆட்சிக்கு வர காலத்தில் தான் அவங்க ஏற்றுனாங்க.
ம்
அரசமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கு எந்த பங்களிப்பும் தராத கட்சி. அதோடு அவங்களுடைய எண்ணங்களெல்லாம் ஹிந்து ராஷ்டிரம், ஹிந்து நாடாக்கணும், மதசார்பின்மையில் அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது.
ம்
அதனால் ஹிந்து ராஷ்டிரம் உருவாக்குவதற்கு என்னென்ன செய்யணும்னு சொன்னால், அரசியல் ரீதியாக மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தினால்தான் அரசியல் ஆதாயம் பெற முடியும்.
ம்
அதுக்கு தான் இத்தனை சட்டங்கள். 11 வருஷம் நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனையோ சட்டங்களை இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிராக கொண்டு வந்தாங்க. முத்தலாக் தடை சட்டம், சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுடைய தனி அந்தஸ்து பறித்தல், அதே மாதிரி காஷ்மீர் தனி அந்தஸ்தை நீக்கினது, காஷ்மீரினுடைய மாநில அந்தஸ்தை குறைத்து யூனியன் டெரிட்டரி ஆக்குனது, சிஏஏ போன்ற சட்டங்களில் குடியுரிமை திருத்த சட்டத்தில் எல்லாரும் மதத்துக்கும் உண்டு, இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இடம் இல்லை.
ம் இப்போ வக்ஃபு திருத்த சட்டம் வரைக்கும்.
இப்போ வக்ஃபு திருத்த சட்டம், இப்படி அவங்களுடைய நடவடிக்கை எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் போலரைசேஷன், இந்து முஸ்லீம்ங்கிற அடையாளத்தை பிரிக்கணும், அதனால் அவங்க குளிர்காயின்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம்
இது வரைக்கும் அவங்க இந்து சமுதாயத்துக்கு பெருசாக என்ன செய்திருக்காங்க? இந்து சமுதாயத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக செய்யறது இந்துக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக ஒரு முயற்சி தான்.
வாங்குவதற்காண்டி அவங்க செய்யக்கூடிய தந்திரம், அவங்களுடைய திட்டம், அதை ஒரு எக்ஸ்டெண்டு வட மாநிலங்களில் செய்ய முடியுது.
ம்
தமிழ்நாட்டில், கேரளாவில், நம்ம தென்பகுதிகளில் செய்ய முடியல. ஏன்னா இங்கே எல்லாரும் நல்லிணக்கத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால இது ஒரு திராவிட மண்.
ம்
இப்போ நம்மளுடைய உரிமைகள்லாம் எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் பெற்றுக் கொடுத்துட்டாங்க.
ம்
நம்மளுடைய மொழி உரிமையாக இருக்கட்டும், அதே மாதிரி எல்லா சமுதாய மக்களுக்கான உரிமையாக இருக்கட்டும், இடஒதுக்கீடாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம பெற்றுட்டோம். அதுபோல் எல்லாருமே இணைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். மதத்தின் பெயரால் இங்கே துவேஷங்கள் இல்லாத காரணத்தினால பிஜேபியினுடைய அந்த மத துவேஷங்கள் இங்கே எடுபடையில். அவங்களுடைய கொள்கை அதுதான். அவங்களோட வெளிப்படையாக தெரியுது. அதாவது இந்தியா உருவான பிறகு, சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு பிஜேபியில் ஒரு ஆள் கூட முஸ்லீம் எம்பி எம்எல்ஏ கிடையாது. மந்திரி, முஸ்லீம் மந்திரி இல்லாத அமைச்சரவை நடத்திக்கிட்டு இருக்கிறார். போன கவர்மெண்ட் ஒரு அமைச்சர் இல்லை சார். 25 கோடி பேர் முஸ்லீம்கள் இந்த நாட்டில் வாழ்கிறாங்க. உலகத்திலேயே அதிகமான முஸ்லீம்கள் வாழக்கூடிய நாடுங்கிறது இந்தியா தான். உங்களுக்கு இந்தோனேஷியா சொல்லுவாங்க, இந்தோனேஷியா அடுத்தது தான். உலகத்திலேயே அதிகமான முஸ்லீம்கள் வாழக்கூடிய நாடு இந்தியாவில். முஸ்லீம் அமைச்சரே வேணாம், முஸ்லீம் எம்பி எம்எல்ஏக்களே வேணாம் அப்படிங்கிறது இது பட்டவர்த்தனமாக ஒரு சிறுபான்மை மக்களை நீக்கிவிட்டு ஒரு ஆட்சி நடத்த வேண்டும், அவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையில்லாதவர்கள் என்று நினைக்கக்கூடிய ஹிந்து ராஷ்டிரத்தை திணிக்கக்கூடிய மத துவேஷத்தை திணிக்கக்கூடியவர்கள் தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியை சேர்ந்தவர்கள்.
அவங்களுக்கு வந்து ஒரு 8% இஸ்லாமியர்கள் வாக்களிச்சிருக்கதா புள்ளிவிவரங்கள் சொல்லுது. அது எந்த அடிப்படையில் இருக்கும்?
அதெல்லாம் உண்மையாக கிடையாது. எந்த காலத்துலையும் இஸ்லாமியர்களை ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா கொள்கை தப்பான கொள்கை. தனிப்பட்ட முறையில் பிஜேபிக்கோ பிஜேபியினுடைய தலைவர்களுக்கோ நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளுமே எடுத்துக்கிட்டால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை தான். நான் சொன்ன மாதிரி பட்டியல் சுட்டு நூஞ்சு எவ்வளோ சொல்லலாம். அவங்க ஆட்சிகளில் என்னென்ன அட்டூழியங்கள் செய்துக்கிறாங்கிறத அழகாக சொல்ல முடியும். அது அவங்க வந்துக்கிட்டு அதை சாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு எடுபடாது. இந்த நாடுங்கிறது உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு நாடை நீங்கள் பார்க்க முடியாது. ஆண்ட்ரோ பொலிட்டிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாங்கிறது இந்தியா அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு. இந்தியாவில் எத்தனை சமூகங்கள் வாழ்கிறாங்கங்கிறத ஒரு கணக்கெடுத்து சொன்னாங்க. 4698 சமூகம் இந்தியாவில் வாழ்கிறாங்க. பல்வேறு மொழி, பல்வேறு மதம், பல்வேறு ஜாதி, பல்வேறு பழங்குடியின மக்கள் என்ன 4698 பேர். இத்தனை சமூகங்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் நாம் எல்லாரும் இந்தியர்கள் என்ற அடிப்படையில் ஒன்றாகிறோம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே இது, சாப்பாடே நான் சொல்கிறது தான் சாப்பிடணும், நான் சொல்கிறது தான் நீங்கள் ட்ரெஸ்ஸை உடுக்கணும், ஒரே மதம் இருக்கிறதா, ஒரே கலாச்சாரத்தில் இத்தனை மக்களும் வாழ முடியுமா? பழங்குடி மக்கள் என்ன செய்வாங்க? போகஸான சிந்தனைகள். அவங்க வந்துக்கிட்டு இன்றைக்கி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சத்தீஸ்கர் அந்த மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் பொது சிவில் சட்டம்னு கொண்டு வந்துட்டு அதில் பழங்குடியின மக்களுக்கு விதி விலக்கம். அப்போ எதுக்கு பொது சிவில் சட்டம்? அந்த மாநிலத்தில் அதிகமான மக்கள் பழங்குடியின மக்கள் தான்.
பொது சிவில் சட்டம் நீங்கள் கொண்டு வந்துக்கிட்டு அந்த மதம் அந்த மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு அது விதிவிலக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ மற்ற குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு எதிரான ஒரு சட்டத்தை அவங்க திணிக்கிறது தானே. இதனால் என்ன சாதிக்க போகிறாங்க? ஒன்றும் சாதிக்க முடியாது.
சரி, இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே இப்போ சமீபத்தில் வந்து மூன்றாவது முறையாக தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய காதர் மொய்தீன் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, திமுகவுடனான கூட்டணி தொடரும், எப்போதுமே நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம் அப்படிங்கிறாங்க. இப்போ தேர்தலினுடைய நிலைப்பாடு, தேர்தல் சூழலுக்கு ஏற்ப நீங்கள் கூட்டணி அமைக்கிறீங்களா, இல்லை திமுக கூட்டணி அமைக்கணும் தான் நோக்கம் அப்படின்னே செயல்படுறீங்களா நீங்கள்?
அதாவது நாங்கள் கொள்கை ரீதியான கூட்டணி எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பாரம்பரியமான கட்சி. நாங்கள் எல்லா இதுகளையும் கடந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்துக்கிட்டு கொள்கை ரீதியாக நாங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எங்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், திமுக வந்துக்கிட்டு முன்னுக்கு நின்று எல்லா காரியங்களும் செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் கொள்கை ரீதியாக இருக்கிறாங்க. அவங்க தொடர்ந்து அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறாங்க.
காங்கிரஸில் வந்து ஆட்சி அமைத்தால் வந்து நாங்கள் வந்து கூட்டணி அரசில் இடம்பெறுவோம் அப்படிங்கிறீங்க, அமைச்சர் இடம்பெறுவோம்னு சொல்கிறீங்க. இப்போ தமிழகத்தில் கூட பல கட்சிகள் வந்து தங்களுடைய எதிர்கால திட்டம் அல்லது எங்களுடைய கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து அமைச்சரவையில் இடம்பெறணும், அதிகாரத்தில் இடம்பெறணும், அதிகார பகிர்வு பங்கு அப்படிலாம் பேசுகிறாங்க. அப்போ இந்திய யூனியன் முஸ்லீம்களுடைய நிலைப்பாடு தமிழகத்தில் எப்படி இருக்குது? அதில் அதிகார பங்கு அப்படிலாம் ஆசை இல்லையா அதில்?
அதாவது ஆசைலாம் எல்லாத்துக்கும் இருக்கலாம். கேரளாவில் தொடர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சரவை இன்னைக்கு இல்லை, அது ஒரு 40-50 வருஷமாக அது அப்படி இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்
திமுகவினுடைய கொள்கைங்கிறது மாநிலத்தில் சுய ஆட்சி, மத்தியில் கூட்டாட்சி.
ம்
அவங்களுடைய நம்ம கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய திமுகவினுடைய கொள்கை அது இன்னைக்கு.
ம் ம்
அப்போ அதை ஒத்துக்கிட்டு தான் நம்ம கூட்டணியாக சேர்ந்துருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு உள்ள சூழ்நிலைகளில் அந்த மாதிரி கூட்டணி அமைச்சரவைங்கிறதுக்கு உள்ள வாய்ப்பே கிடையாது. திமுகவினுடைய கொள்கையிலேயே அது இல்லை.
ம்
இப்போ இந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி முரண்பட்டு இருக்க முடியாது.
ம்
திமுகவினுடைய கொள்கையில் அவங்க அதை உறுதியாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி ஆட்சியும் நடக்கலையே.
ம்
சுதந்திரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி 75 வருஷத்தில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற காலத்துல இங்கே கூட்டணி வந்து சபை இல்லையே.
ம்.
தனிச்சு தான் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சாங்க. அதுக்கப்புறம் திமுக ஆட்சி அமைச்சு.
இல்லை, இப்போ அந்த பேச்சு வந்து பரவலாக இது பண்ணுறாங்க.
பேச்சை தொடர்ந்து வருது, அதுக்குள்ள சாத்தியங்கள் வரணுமே.
இப்போ தமிழகத்தில் இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிக்கக்கூடிய விஜய் அவர்கள் கூட கூட்டணி அமைக்கிறத பற்றியும் அமைச்சரவையில் வந்து இடம் கொடுக்கறத பற்றியும் பேசுகிறார், வெளிப்படையாக பேசுகிறார். அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடில் மாறி இருக்குது தமிழ்நாட்டில்.
அதெல்லாம் பேசுகிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், பெரிய நல்ல பரந்த எண்ணத்துலலாம் அவங்க பேசலை.
ம்
திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு என்ன வேணாலும் பேசுவாங்க.
ம்
திமுக கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால அவங்கள்லேருந்து யாராவது இப்படி சொல்லி கிள்ளி வந்துட மாட்டாங்களான்னு எண்ணத்தில் அவங்க பேசுவாங்க.
ம்
இதெல்லாம் இப்போ பேச வேண்டிய விஷயம் இல்லை. அதாவது இதெல்லாம் அப்படி உள்ள ஒரு சூழ்நிலை வருமாங்கிறது தெரில.
ம்.
வந்தாலும் கூட தேர்தலுக்கு அப்புறம் பேச வேண்டிய விஷயங்கள்.
இப்போ விஜய் அவர்கள் பற்றி பேசிக்கும்போது விஜய் அவர்கள் வந்து மிக கடுமையாக வந்து பாஜகவை வந்து எதிர்க்கிறார்.
இப்போ சமீபத்தில் கூட வந்து பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது அப்படின்னு வந்து பகிரங்கமாக அறிவிச்சிருக்காரு. இஸ்லாமியர்கள் வந்து பலர் வந்து அந்த கட்சியில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதோடைய இஸ்லாமியர்களோட ஆதரவு இருப்பதாகவும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கட்சியின் மீது எதிர்காலத்தில் ஏதாவது உங்களுக்கு கூட்டணி பார்வை அல்லது அதற்கான பேச்சுவார்த்தை அப்படிலாம் அவங்க வந்தாங்கன்னா அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அதாவது நடிகர் விஜய் வந்துக்கிட்டு இப்போ தான் குழந்தை பிறந்து பேர் வச்சவர், இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கார். அவங்க தேர்தலே சந்திக்கலையே, முதல் தேர்தலே அவர் சந்திக்கலையே. அதாவது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் திமுக அணியில் தான் இஸ்லாமியருடைய வாக்கு 90% விழும். ஏன்னா இந்த நான் சொன்ன கொள்கை, இப்போ முத்தலாக் தடை சட்டமாக இருக்கட்டும், அதே மாதிரி சிஏஏக்கு நம்மளுடைய இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவர் எல்லாத்துட்டையும் கோடிக்கணக்கான பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினார். சுப்ரீம் கோர்ட்டில் ஜனாதிபதிகிட்ட கொடுத்தாரு, வாதிட்டார். இன்றைக்கி ஆட்சிக்கு வந்தப்பறம் அதே கொள்கையில் தெளிவாக இருக்கிறார். எதிர்கட்சியாகும் போது எந்த நிலைப்பாட்டில் இருந்தாரோ அதே நிலைப்பாட்டில் இன்றைக்கி எந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. இப்போது சிஏஏ விஷயத்தில் இருந்த மாதிரி வக்ஃபு திருத்த சட்டத்தில் தீர்மானம் போட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கே அவர் போயிருக்கார். திமுக சார்பாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. பிஜேபியினுடைய என்னென்ன திட்டங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கின்றதோ, ஆளுநருடைய இந்த பிரச்சனையில் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இந்தியா முழுவதுக்கும் ஒரு அற்புதமான மாநில சுயாட்சி நிலைநிறுத்தக்கூடிய தீர்ப்பை வாங்கி கொடுத்துருக்கிறார்.
அதே சமயத்தில்
ஒன்று ஒன்றுலையும் அவர் எல்லா மக்களுக்குமான ஒரு ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாரா இல்லையா?
கண்டிப்பாக சொல்கிறாரு. இப்போ அதே சமயத்தில் மற்ற கட்சிகள், இப்போ காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் கூட வந்து சில இடங்களில் வந்து காங்கிரஸ் மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட வந்து சில மக்கள் பிரச்சனைகளை வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க, சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
எல்லோருக்கும்
இப்போ உங்களுடைய கருத்துக்கள் அப்படி இருக்குதா? ஏன்னா வந்து மதுவிலக்கு தொடர்பாக எல்லாம் உங்களுக்கு வந்து ஒத்த கருத்தாக இருக்க முடியும். மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்பதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காது. அது மாதிரி விஷயங்களையாவது நீங்கள் அரசை வந்து வலியுறுத்துறீங்களா, உடனடியாக வந்து அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி? ஏன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கூட பல விமர்சனம் முன்வைக்கப்படுது.
பூரண
அது மாதிரியான விஷயங்கள்ல முதல்வர் நேரடியாகவோ அல்லது உங்களுடைய கட்சியுடைய கருத்தாவோ முன் வச்சிருக்கீங்களா?
தாராளமாக சொல்லியிருக்கிறோம்.
ம்
முதல்வரை சர்டிஃபிகேட் பண்ணுற மாதிரி தான் அன்றைக்கி எங்கள் தலைவருக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க இஸ்லாமிய இலக்கிய கழகத்தில்.
ம் ம்
அதிலே சொன்னார், அவருடைய கருத்தை ரொம்ப அழுத்தமாகவும் அதே நேரத்தில் யாருடைய மனமும் பின்படாத வகையில் பேசக்கூடியவர் தான் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர் சொன்னார்.
ம் ம்
அது படிப்படியாக எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு பார்க்காம எல்லோருமே ஒருமித்த வகையில் ஒரு பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால் தமிழ்நாட்டுக்கு சிறப்பாக இருக்கும்.
ம்
அதே நேரத்தில் கள்ளச்சாராயங்களை கட்டுப்படுத்துறது நம்ம செய்யணும். அண்டை மாநிலங்களில் மதுவை திறந்து விட்டுட்டு தமிழ்நாட்டில் மட்டும் பந்து பண்ணால் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பணிகளில் எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
ம் இப்போ 2026 மட்டும் இல்லாமல் 31, 36 கூட திமுக ஆட்சி தான் வரும் என்பதாக முதல்வர்கள் வந்து ரொம்ப உறுதியாக நம்பிட்டு இருக்காங்க. 2026 வந்து 2.0 திராவிட மாடல் அரசு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மற்ற கட்சிகள் வந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க, புதிய புதிய கட்சிகளாக கூட வந்து விஜய் கட்சி போன்றவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திமுகவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. அதன் காரணமாகத்தான் திமுக கூட்டணியிலேருந்து ஏதாவது ஒரு கட்சி வந்துடுறாங்க தான் எடப்பாடி கதவு திறந்து வச்சே பார்த்தாலும் ஒன்றும் நடக்கலை. அந்த கதவையெல்லாம் பிஜேபிக்காரன் வந்து அவருக்கு தெரியாமே மூடிட்டு போயிட்டாங்க. அவங்க மூடிட்டு இவங்க உள்ளே போயிட்டாங்க. நான் சொல்கிறது தான் கேட்குறேன்ட்டு. இந்த கூட்டணி அடுத்தடுத்த தேர்தல்களிலும் கொள்கை ரீதியாக இருப்பதனால தொடர்வதன் காரணமாக தொடர் வெற்றியை பெறும். கொள்கை இல்லாமல் நாளுக்கு ஒரு பக்கம் மாறி அவங்களுக்கே ஒரு புரிந்துணர்வே இல்லையே. திமுகவில் ஒரு கூட்டணி கட்சிகளை முக்கியமான மீட்டிங்கில் சந்தித்து பேசுகிறாங்க, ஒரு ஆள் வாழ்த்து சொல்கிறாங்க, புரிந்துணர்வோடு தானே செயல்படுறோம்.
சரி.
அதனால் இந்த மாதிரியான சூழ்நிலை பிரதான எதிர்கட்சி அதிமுகவில் அந்த கோட்டை போச்சு.
ம்.
அவங்களுடைய கையில் இன்றைக்கி இல்லை. அவங்களும் பல பேர் பிரிஞ்சாக இருக்கிறாங்க. அவங்கள இயக்கிறதுக்கு இப்போ பிஜேபி மேலே இருக்குது.
ம்.
அதனால் அவங்களுடைய கட்சிங்கிறது ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் இருந்த அந்த இதோ ஒன்றும் கிடையாது. இப்போ புதுசாக உள்ள கட்சிகள்கிட்டையும் நம்ம பெருசாக அதை மாறி மாறி பேசுவாங்க, அதெல்லாம் எதிர்க்க முடியாது.
சரிங்க.
இது ஒரு மதசார்பற்ற திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் வேரூன்றி இருக்கக்கூடிய மதசார்பற்ற தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாகும்.
ம்.
இது வெல்லும், இது வெற்றி பெறும். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இந்த அணியிலே நாங்கள் தொடர்ந்து இருப்போம்.
நல்லது. இந்த நிகழ்ச்சி குறைத்தது பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி.
ரொம்ப நன்றி.